இந்தியன் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை இந்த நாட்டு மக்கள் ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியல் சட்டம் அமைக்கவில்லை இந்த நாட்டு மக்கள் குடியுரிமை பெற வேண்டும் அவர்கள் வாக்களிக்க சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டும் பட் அம்பேட்கர் இரவுலமாக The Constitution of the Sandhya and I'm happy 76th Republic Day for everyone Those who are standing here and as well as for all the Indians. I wish everyone a 76th Republic Day. This is a proud moment for me and I am grateful to hoist the flag each year for Independence Day as well as Republic Day. From past 4 to 5 years, it's, uh, they are inviting me for Hoisting the flag, and I think it's my duty, and it's I think it's a privilege for me to hoist the flag here. I wish all the new office bearers to continue the support from your side, and as well as our social service and our duty. We will not miss our duty, and our uh, social service will never end. Whether we are in the post or we are whether we are not in the post, it was our aim. ஒரு

何、bon so <laughs> இன்னைக்கு நம்ம அசோசியேஷன் பண்ணும்போதான் நம்ம அசோசேஷனுக்கு ஆடிட்ரு வேணாம்னு சொல்லி நம்ம இது பண்ணிருக்கோம் திருநாக்கரசு வந்துருக்குறேன் அவர் தான் நம்ம அசோேஷனுக்கு ஆடிட்ரு ஏன்னா ஆடி வந்து ஏஜி ஆஃபீஸர் அவர் பெங்களூரில் வந்து ஆடிட்டிங் பண்ணிவிட்டு இவ்வளோ மோய் பெற்றிருக்குறேன் சரி அதனால் வந்து நம்ம அஸ்டேஷன் வந்து புது ஆஃபீஸ் வேற அப்போ ஒர்ஜினல் ஆடிட்டர் நம்ம ஆஃபீஸ் பேர் திரு சரி आजा आजा दिल के शामी आने के तले आजा सुजीवाने नीले आसमाने के तले I wish everyone yes. present here a happy 76th of the day. As well, I wish all the Indians a happy 76th day. I thank all the counter residents and association give me this opportunity, great opportunity of also a national flag. Not everyone gave this opportunity. I feel blessed and it's my duty. To hoist oh, the national flag, it's a great opportunity for me. I thank each and everyone here for giving me this opportunity. And today, each and every citizen of India has the responsibility to respect all our freedom fighters. Not each and every day we remember them, at least for the day and independence say it's a duty to respect them. and uh, without Dr. Dina's request, it is never of on her consention I will not be anywhere at the hospital of your intent of yours. अब उन्हें की consention आंच लेके लेना, इनकी को नाम counselor आगे खोले सागे में ही ले, so इंजन ऐसे लन

सीमलर पड़े नांग இந்த சிறப்பு மிக்க நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் கௌதம் நகர் மக்கள் நல சங்க தலைவர் அவர்களுக்கும் மற்றும் நம்முடைய வார்டு கவுன்சிலர் திருமதி ஷாலினி நந்தகுமார் அவர்களுக்கும் இங்கு கெஸ்ட் ஆஃப் ஆனராக வந்திருக்கும் நம்முடைய கௌதம் நகர் முன்னோடியமான ஐயா திரு சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கும் மற்றும் எல்லோருக்கும் தற்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் திருக்குறளில் ஒரு குரல் உள்ளது கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அறிவனையும் ஆண்டது அமைச்சு இதில் பொருள் என்னன்னு சொல்லு கேட்டீங்கன்னா ஒரு செய்வதற்கு வேண்டிய கருவிகளையும் ஏற்ற காலத்தையும் செய்யும் வகையையும் செயலின் அருமையும் நன்கு சிந்திப்பான நல்ல ஆவான் இந்த திருக்குறள் வந்து நம்முடைய ஷாலினி நந்தகுமார் அவர்களுக்கு மிக பொருத்தமாக உள்ளது ஏன்னு சொல்லி கேட்டீங்கன்னா நம்முடைய தங்கவயில முப்பத்தி நாலு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பா காலையில ஒரு நாலு மணிக்கு எந்த டைம் பார்த்தாலும் அந்த வகையத்துல வந்து நம்ம வந்து அதுக்கு வார்த்தையே இல்ல அவருக்கு மென்மேலும் அவருடைய பணிகள் சிறக்க நம்மளுடைய கவுடர் நகர் மக மக்கள் அரசாங்க சார்பாக அவர்களை வார்த்தைகளை தெரிவித்துக் கொள்கிறோம் அது மட்டுமல்ல இப்ப நடக்க மதியம் மூன்று மணிக்கு நிகழ்ச்சிக்கு அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு வரும் கேட்டுக்கொள்கிறோம் நன்றி வணக்கம்